Adonijah என்பவன் தாவீதுடைய பிள்ளை. அவனுக்கு என்ன ஹேபிட் இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்பா ராஜாவா இருக்கிறார், ஆனா அப்பா இருக்கும் போதே அப்பா பொறுப்பை கையில் எடுத்துக்கிறான். நான் ராஜா ஆவேன் அப்படின்னு பேசுறதோட மாத்திரம் இல்லை, நான் ராஜா ஆவேன்னு சொல்லி தன்னைத்தானே அவன் உயர்த்தி கொண்டு அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படி? ரதங்களை, குதிரைகளை, தனக்கு முன் ஓடும் ஐம்பது ஆட்களை ஏற்படுத்திக்கிட்டான். இது எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அப்பா என்ன பண்ணலாம்னா ஒரு வார்த்தை கூட பேசல. என்னப்பா செய்யற, ஏன்பா செய்யற, எதுக்குப்பா செய்யற, அப்பாட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட இல்லை. It's danger. குடும்பத்துல சில நேரத்தில் அப்படி நடக்கும். அப்பா இருப்பாரு, அப்பான்னா அப்பாவுக்கு ஒரு கணம் இருக்கு, அப்பாவுக்கு முடிவெடுக்கிற அந்த உரிமையை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. குடும்பம் என்றால் எல்லாரும் கலந்து பேசலாம். முடிவெடுக்கிற இடத்தை யா- யாருக்கு கொடுத்துருக்காரு? ஆண்டவர் தகப்பனுக்கு கொடுத்துருக்காரு. ஆனா இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பிள்ளைகள் தான் அப்பாவுடைய ரோலை பிளே பண்றாங்க. பிள்ளைகள் தீர்மானிக்க அவர்களை பழக்க வைக்கலாம். ஆனால் உங்களை தாண்டி உங்களை அடக்கி ஒரு தகப்பனை நிராகரித்து ஒரு பிள்ளை ஒரு தீர்மானம் எடுக்க துணியும் பொழுது அந்த குடும்பத்தில் ஆபத்து துவங்கிவிட்டது, பிசாசு கிரியை செய்ய துவங்கிவிட்டான் என்று அர்த்தம்.